சயின்டிஸ்டெல்லாம் சத்தம் போடாமல் சைலண்ட் மோடில் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க சார். ஆனால் அந்த யூடியூபர்ஸ் இருக்காங்கல்ல, மார்கழி மாதத்தில் மண்டை காஞ்சு திரியிற நாய் மாதிரி ஊழையிட்டு திரியிறாங்க ஊருக்குள்ளே. என்னன்னு பூமி மாதா பொழக்க போகிறா, நீங்களாம் சாவ போறிய, உலகம் அழிய போகுது, கீழே இருக்கிறதெல்லாம் மேலே வந்து மிதக்குது. அந்த ஓர் ஃபிஷ்ஷு doomsday ஃபிஷ் அப்படி வேணால் சொல்லிக்கலாம். ஆனால் இதையெல்லாம் சொல்கிற உலகமே அழிய போகுதுன்னு சொன்னாலும் இவங்க மறக்காமல் Subscribe பண்ணிடுங்கன்றாங்க. எனக்கு அதை நினச்சா தான் ஆச்சரியமாக இருக்குது. இப்போ இதுவரை என்ன ஒரு விஷயம் இவங்களுக்கு கிடச்சிடக்கூடாது. அதாவது இந்த உலகம் இப்போ நீங்கள் நானெல்லாம் வந்து எவ்வளோ நாளைக்கு இருக்க போ, இன்னைக்கு இருப்போம், அதான் இப்போ இந்த செகண்டு இருப்போம், இதுக்கு மேலே இருப்போமா இல்லையான்றது தெரியாது. ஏற்கனவே இவங்க நம்மளை காப்பாற்றுறாங்களா எச்சரிக்கிறாங்களா? ஒன்றும் இல்லை, வெளியில் போக வேண்டாம். நம்ம ஊருக்குள்ளே திருநெல்வேலிக்குள்ளே வெள்ளம் வந்துச்சு. எத்தனை பேர் வெள்ளம் வருது ஜாக்கிரதையாக இருன்னு சொன்னாங்க. இவங்கெல்லாம் உலகம் அழிகிறத பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஐயா லாஸ் இந்த ஹாலிவுட் லாஸ் ஏஞ்சல்ஸாக அது இதெல்லாம் காட்டு தீ பத்தி எரியுது. அது எரியிறதுக்கு முன்னாடி அது வருஷம் வருஷம் வர்றது. இப்போ ஏற்பட்ட ஒரு விஷயம் வரும்னு ஒரு பயலாலையும் கணிக்க முடியல. இவங்க தான் உலகம் அழிகிறத கணிச்சு சும்மா சார் உட்காந்து எதையாச்சும் பேசிக்கிட்டு இருக்க வேண்டியது. ரெண்டாயிரத்தில் உலகம் அழிஞ்சிரும்னாங்க, டூ கே இஷ்யூ இருக்குன்றாங்க. அவர் இன்னும் ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொண்டாந்து இது அது எதை ஏதாச்சும் ஒன்று நடந்துக்கிட்டு தான் சார் இருக்கும். நமக்கே நல்லா தெரியும் நாம் செய்கிறது எதுவுமே சரி கிடையாது. நாம் செய்கிறது அத்தனையுமே டிஸ்ட்ரக்டிவ் தான். கன்ஸ்ட்ரக்டிவாக எவனுமே எதையுமே பார்க்குறது கிடையாது. இந்த ஒருத்தன் கஷ்டப்பட்டு ஒருத்தன் இந்த ஏரி ஈரியெல்லாம் தோண்டிக்கிட்டு இருக்கேன். கவர்மெண்ட்டு நினச்சா அவனுக்கு உதவி ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் வந்து பாதுகாக்கலாம். ஆனால் தன்னந்தனியாக நின்று தான் போராடிக்கிட்டு இருக்கேன். அங்கங்கே யாராச்சும் ஒருத்தர் ரெண்டு பேர், அதாவது இதை இன்ன இன்னமும் நமக்கு அதாவது ஃப்யூச்சரை நினச்சி நல்லா இருக்கணுன்றதுக்காக ஏதோ ஒன்று ரெண்டு பேர் உதவி பண்ணுறாங்க. கிராம மக்கள்லாம் முன்னெடுத்து அவங்க பண்ணுறாங்க. மற்றபடி நாம் செய்கிறது ஒவ்வொரு வேலையும் ஒன்றும் இல்லை, பைக்கில் போகிறதுல ஆரம்பித்து ஏசி போகிறதுல ஆரம்பித்து ஒவ்வொன்றும் நாசமாக போகிற வேலையை தான் பார்த்துக்கணும். அழிய போகுதுன்னு நமக்கே நல்லா தெரியும். எப்போ அழிய போகுதுன்னு தான் யாருக்குமே தெரியாது. அங்கங்கே நிலநடுக்கம் வருதுன்றாங்க. எல்லா இடக்கும் நம்ம ஊருக்கெல்லாம் வந்துருச்சு. இன்னும் நம்ம ஊரில் வந்து இந்த அந்த எரிமலை அதெல்லாம் வந்து வரல, அவ்வளவுதான். மற்றபடி இவங்க தான் கண்டு அது செத்து மிதக்குதுன்னா அதுக்கு ரீசன் ஒன்றே ஒன்று தான் சார் சொல்கிறாங்க. அதை எவனும் சொல்ல மாட்டாங்க. கீழே அந்த மீன் மொத்தமே கடலுக்கு பதினோரு கிலோமீட்டர் ஆழம் தானே. அந்த பதினோரு கிலோமீட்டர் ஆழத்துக்கு கீழே ஒரு லெவலுக்கு மேலே சூரிய ஒளியை ஒரு பர்சன்டேஜ் தான் உள்ளே போகுமா. அங்கே இருக்கிறத இவங்க வந்து அந்த ஓர் ஃபிஷ்ஷு இந்த இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் அங்கே தான் இருக்குமா. ஆனால் அங்கே ஆக்சிஜன் கிடைக்காது, டென்சிட்டி அதிகம். அந்த ஆக்சிஜன் கிடைக்கிறதுக்கு ஒரு பாசி ஒன்று ஏதோ ஒன்று இருக்குன்றாங்க. அதாவது உள்ளேருந்து அந்த வேல்கோனை ஹீட் ஆகி அந்த பாசிக்கு சப்ளை ஆகி அங்கேருந்து ஆக்சிஜன் எடுத்து அப்படித்தான் வருமா. ஆனால் இப்போ அங்கே அந்த ஹீட்டு கம்மியாக இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது. ஏதோ ஒரு நேச்சுரல் அந்த இந்த பிளேட் டெக்டானிக் பிளேட் என்னமோ சொல்லுவாங்களே, இப்போ அதெல்லாம் வந்து பயங்கரமாக வந்து ஒரு பதட்டத்தில் அவங்களே பதட்டத்தில் இருக்கிறாங்க. இப்போ இங்கே ஆக்சிஜன்ஸ்லாம் கிடைக்காததுனால மேலே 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 வந்து அது வந்து செத்து போயிடுது அப்படின்றாங்க. செத்தே மேலே வருது. ஆக்சுவலி இந்த மாதிரி ஃபிஷ்ஷெல்லாம் செத்தாலுமே மேலே வராதான். ஏன்னா மேலே வர்றதுக்குள்ளே இடையில இருக்க ஃபிஷ்ஷெல்லாம் சாப்பிட்ருமா. அப்படி இருந்தாலும் மேலே வர்றதுக்கு காரணம் ஏதோ ஒரு பேட் சைனு. சில நேரங்களில் சில அலாரமிங்லாம் அடிக்கத்தான் செய்யும். அதைத்தான் இவங்க கொண்டு வராங்க தவிர மற்றபடி உலகம் அழிய போகுது அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. நாம் உலகத்தை அழிச்சிக்கிட்டு இருக்கோம்னு எவனுமே சொல்கிறது இல்லை. அதுதான் உண்மை. அதனால் நாம் எல்லோரும் எப்போ வேணாலும் சாகலாம். சாகிற வரைக்கும் சந்தோஷமாக இருக்கும். அவ்வளோ.